9:45, 10ஆயிடும்ன்றாங்க.
Rajini sir, Rajini sir, Rajini sir. பாரு லிங்கேஷ்.
அது ஒன்று.
ஏ பாரு பாரு, ஏ சைஸ் தெரியுதாடா? ஏ வராரு வராரு. ஏ பாரு பாரு லிங்கேஷ்.
நாங்கள் சென்னை தான் சார். நாங்கள் சூரப்பேட்டிலேருந்து வரோம் சார். ரஜினி சாரை பார்க்க வந்தோம் சார்.
ஆனா பாக்கல சார். நான் பாத்துட்டேன்.
அவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க சார், நாங்கள் பார்க்கல சார்.
ரெண்டு தடவை வந்தாரு. நாங்க லேடிஸ் உள்ள போக முடியல எங்களால. வந்துட்டு அப்படியே பாக்குறக்காண்டி வந்தோம். இந்த டைமுக்கு வருவாருன்னு சொன்னாங்க, அதனால பாக்குறோம். இல்ல இல்ல, பாக்குறதுக்கு தான்.
இல்லை சார், நாங்கள் ரஜினி ஃபேன் தான், ஆனால் பார்க்கவே முடியல சார்.
ஏ, அவங்க அந்த பாட்டு ஆடிக்கிட்டே.
படம் தளபதி படம் அடிக்கிறது.
ஐயோ.
நல்லா இருக்கு.
நான் தூத்துக்குடியிலேருந்து வர்றேன். என் பேர் மேகலா பழனிமுருகன், தூத்துக்குடி ஒன்றிய செயலாளர். ஆமாம், வருஷம் வருஷம். ஆமாம், ஒன்றிய செயலாளர். ஆமாம், வருஷம் வருஷம் தலைவரை பார்ப்போம். இந்த வருஷம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவர் பார்க்க முடியல, அதனால கொஞ்சம் கஷ்டம். ஆமாம், நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கேன். நான் எனக்கு பிடிக்கும், அது பிடிக்கும். அந்த விவரம் தெரிஞ்சதுலேருந்து இருக்கேன் நான். ஆனால் கல்யாணம் முடிஞ்சப்பறம் ரொம்ப ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம், 26 வருஷம் ஆயிடுச்சு.
அருணாச்சலம்.
அருணாச்சலம் படம் ஃபர்ஸ்ட் பார்த்தது.
ஃபர்ஸ்ட் அருணாச்சலம்.
அருணாச்சலம் தான் பார்த்தேன். ஆமாம்.
இல்லை, நான் எப்போதுமே ரஜினிகாந்த் ரசிகர். நான் 1986ல் மாவீரன் படத்துல இருந்தேன். ஃபர்ஸ்ட் படம் எனக்கு மாவீரன் படம் தான்.
ஆமாம், எல்லாருமே குழந்தைகள் எல்லாருமே எல்லாருமே தான். ஆமாம்.
ஆமாம்.
ஆ, பார்த்தோம்.
நாங்கள் தனி ஷோ எடுத்தோம்.
தனி ஷோ எடுத்து பார்த்தோம். ஆமா, தூத்துக்குடியில். ஆமா.
தனி ஷோ எடுத்து எல்லாமே இது பண்ணோம். தலைவர் பணக்கு எப்போமா அது ஒரு பெரிய ஒரு மக சகாப்தம் எங்களுக்கு.
புதுசா மறுபடியும் அந்த லுக்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது இந்த வருஷம் 2025 வந்து எங்களுக்கு தலைவருடைய 50வது பொன்விழா ஆண்டு எங்களுக்கு. ஆமாம், தூத்துக்குடியில் வந்து சீக்கிரமாக நாங்கள் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் எனக்கு போட்டிருக்கோம் 50வது
பாஸ்
Boss of the mass dance group Thoothukudi. ஆமாம்.
புத்தாண்டு அன்னைக்கு கரெக்டா இங்க எல்லாரும்
வருஷம் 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 வந்துடும். நாங்கள் வருஷம் வருஷம் எங்கள் மனித கடவுளை நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு மேல்மருவத்தூர் அன்னைக்கு இருமுடி செலுத்த போவோம் நாங்கள்.
வருஷம் வருஷம்
இப்போ இங்க தலைவரை பார்த்துட்டு நீங்க
அங்கே போகிறோம். ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்கள் தலைவர் எங்களுக்கு ஆமாம் நினச்சது நடக்குங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை. நினச்சது நடக்கும்.
இல்ல, இத்தனை வாட்டி வந்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுத்துருக்கீங்களா கூட? இத்தனை வருஷம் சொல்றீங்க.
போட்டுருக்கோம்.
வந்து
ஆமாம், என் வீட்டம்மா தூத்துக்குடி ஒன்றிய செயலாளர் இருந்ததுனால தலைவர் வீட்டுக்கு வந்து அவங்க நின்று போட்டோ எடுத்தோம். ரெண்டு பேரும் பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கேன்.
நேரடி பார்த்துருக்கோம், நேரடி பார்த்துருக்கோம்.
சொன்னா தலைவருக்கு தெரியும் இவங்க தான்.
தெரியும் தெரியும்.
தெரியும். சூப்பர்.